எம்மா என்னம்மா ஆச்சு? பார்த்தா ரொம்ப கோவமா இருக்கிற மாதிரி இருக்கு. மா உன்னதாம்மா கேட்கேன், ஏம்மா கோவமா இருக்க?
அவங்க பையன் சொல்கிறத கேட்டு பேச்சியம்மா திரும்பி உட்காந்துட்டு சீரியல் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
மா ஏதாவது சண்டை கிண்டை போட்டியாம்மா? ஏம்மா கோவமா இருக்க? ஒன்று தாம்மா கேட்டுட்டு இருக்கேன். சரி அதை விடு. சரி சாப்பிட என்ன பண்ணிருக்க அதை சொல்லு முதல்ல.
ஆ உன் பொண்டாட்டிட்ட போய் கேளு போ. என்கிட்ட கேட்டா எல்லாத்தையும் சமைக்கா, என்கிட்ட கேட்காம எல்லாத்தையும் பண்ண வேண்டியது. அடுத்து அத்தை நான் உங்ககிட்ட கேட்டு தானே பண்ணேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது. போய் உன் பொண்டாட்டிட்டு கேளு. என்கிட்ட உட்காந்து கேட்டுட்டு இருக்கான் லூசு பையன்.
இப்போ என்ன ஆச்சுன்னு நீ இப்படி பேசிட்டு இருக்க?
டேய், இன்னொரு தடவை என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்ன காலில் இருக்கிற செருப்பு எடுத்து உன் மூஞ்சிலேயே வீசி போடுவேன். ஒழுங்கா ஓடு போ.
என் மானு, என் அம்மாட்ட ஏதாவது பேசுனியாம்மா? என்ன கேட்டாலும் எரிஞ்சு விழுறாங்க.
நான் என்ன செய்ய, உங்கள் அம்மாவுக்கு எப்போ பைத்தியம் பிடிக்கும்னு தெரியவே மாட்டேக்கு. இப்போ காஃபி வேணுமா அத்தை அப்படின்னு கேட்டால், ஆ எனக்கு காஃபி வேணும்னு உனக்கு தெரியாதா, போய் எடுத்துட்டு வர முடியாதா, சோம்பேறி கழுத அப்படின்னு நான் திட்டுறாங்க. இதுக்கு நான் என்ன பண்ணேன்?
சரி கொஞ்சம் பார்த்து பொறுமையா போலாம்ல.
இதெல்லாம் போய் உங்கள் அம்மாட்ட சொல்லுங்க, ஏன்ட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வந்துட்டாரு எங்கள் அம்மாட்ட பாட்டு பொறுமையாக இருக்கலாம்ல.
இன்னைக்கு சாப்பிட என்னம்மா பண்ணியிருக்க? ஏதாவது காரமா இருந்துச்சுன்னா செம்மையா இருக்கும்.
எனக்குன்னு வந்து பிறந்திருக்கு பாரு சாப்பாட்டு மூட்டை. ஓ நொன்னிட்ட போய் கேட்க வேண்டியதானே, அவ தானே சமைச்சிருக்கா. என்கிட்ட கேட்டா சமைக்கா, கேளு போ. என்கிட்ட வந்து முடிச்சிடாத, என் கண்ணு முன்னாடி வந்துடாத, சாவடிச்சிருவேன்.
என்ன இப்போ நான் என்ன சொன்னேன்னு அம்மா இப்படி என்ன திட்டுறா? என்ன பார்க்காதப்பா, எனக்கு ஒன்றும் தெரியாது. நீ ஆச்சு உங்க அம்மா ஆச்சு உங்க பாடு எனக்கு தெரியாது. நானே அவர்கிட்ட பேசின பேசுன சோறு கடிக்குமான்னு தெரியாம உட்காந்துட்டு இருக்கேன். என்ன என்னாச்சு நான் என்ன பண்ணேன்னு வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கோம். ஏம்மா முழு நாள் வீட்டில் தானம்மா சும்மா உட்காந்துட்டு இருக்கேன் சீரியல் பார்த்துக்கிட்டு. சமைக்கும் போது இந்த கிச்சன் கூட வரமாட்டியா நீ? இது கூடயா தெரியாம இருக்க?
என்ன பண்ணுறது நான் பெத்த மவனே, வயசானதுக்கப்புறம் வயசானவங்க இந்த வீட்டில் துருப்பிடிச்சு இருந்த பாத்திரம் மாதிரி தான் இருக்கும் சரியா? அதை தூக்கி போடவும் முடியாது, கூடியே வச்சுட்டு இருக்கவும் முடியாது. ஒரு வேலைக்கே ஆகாத மடு சாம்பிராணி மாதிரி தான் நாங்கள் இருக்கோம். இந்த வீட்டில் நான் என்ன சொன்னாலும் ஒரு மனுஷனும் மதிக்க மாட்டான். இதை சமைங்க சொன்னால் இல்லத்த நம்ம அது சமைச்சோன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது சமைக்கா. சரி இதையே சமி சம அப்படின்னு சொன்னால் இல்லத்த நம்ம அதையே சமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவ வேற எதையோ சமைக்கா. இப்போ நான் என்ன சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டு தான் பேச போகிறா. அப்போ நான் என்னத்துக்கு சொல்லணும்? இன்னொரு தடவை அம்மா ஏமா கோவமா இருக்கேன்னு என் முன்னால் வந்துடாத மவனே, உன்னை உண்மையாக வச்சு செஞ்சிருவேன்.
டேய் டேய் ஆசை தம்பியே, தயவு செய்து உன் வாயை மூட்டு உட்கார்றா. இங்கே சோறு கிடைக்குமானாலே தெரியலடா. நீ வேற உன் வாயை கொடுத்துட்டு இப்போ திட்டு வாங்க வச்சிட்டு இருக்க.
இந்த வீட்டில் நான் என்ன சொன்னாலும் யாருக்குமே பிடிக்க மாட்டேக்கு. சொல்லணுன்னாலும் ஏன்டா நீ சொல்ல மாட்டியா, வாயில எல்லாம் கொழுக்கட்டையா வச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க. நான் என்னன்னா பண்றது?
ராத்திரி உணவுக்கு பிறகு.
ஏம்மா அனு, இனிமே உன் மாமியா என்ன சமைக்க சொல்றாளோ அதை மட்டும் சமமா. காது ஃபுல்லா ரத்தமா இருக்கு பாத்தியா, ராத்திரி ஃபுல்லா உட்காந்து கிழிச்சிட்டு இருக்கா என்ன. இந்த மாதிரி பிள்ளைங்களை பெற்றிருக்கியே, என் பேச்சை கேட்கவே மாட்டாங்கன்னு. தயவு செய்துமா.
சரிங்க மாமா, இனிமேல் நான் அப்படியே பண்ணுறேன்.
ஆ ரொம்ப நன்றிம்மா, என் வாழ்க்கையை நீதாம்மா காப்பாத்திருக்க, ரொம்ப நன்றி.
இருடி கிளவி, உனக்கு இருக்கு, ஏன்ட்டியே அதிகாரத்தை காட்டுறியா? இப்போ பாரு, இந்த அணு யாருன்னு நான் காட்டலை, என் பேர் அணுவே இல்லை. என்ன இந்த மாமியார் கிழவி இன்னும் தூங்கிட்டு இருக்கு? மணி ஏழாச்சு, இன்னும் எப்படி கொரட்டை விட்டு தூங்குது பாத்தியா? சரி, நம்ம வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதான். இந்த மாமியார் கிழவி என்ன இவ்வளோ நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கா? அது நடக்காது. நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்த உடனே இவ்வளோட நிம்மதியாக தான் கெடுக்கணும்னு நினச்சேன். இவன் இப்படி நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தானா அனு உன் பேர் என்ன ஆகுது அனு, இவ்வளோ எழுப்ப வேண்டியதான். அத்தை எந்திங்க அத்தை.
சிறிய நிமிஷங்களுக்கு பிறகு.
என்ன இவ்வளோ கத்து கத்துறா இன்னும் எந்திக்கல? ஒரு ஒரு வேளை மட்டையை போட்டிருப்பாளோ? அத்தை அத்தை செத்து போயிட்டீங்களா அத்தை? அத்தை உண்மையாக செத்து போயிட்டீங்களா? ஜாலி ஜாலி ஜாலி, மாமியா கிளவி மட்டையை போட்டுருச்சு.
என்ன பண்ணிட்டு இருக்க?
அது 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 அதுவும் ஒன்றும் இல்லை அத்தை, அது கை காலில் ஒரு மாதிரி வலிச்சுச்சா, அதான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி, இங்க எதுக்கு வந்த?
அது ஒன்றும் இல்லை அத்தை, நான் எந்த வேலையும் உங்கள்கிட்ட கேட்காம நானே செய்கிறேன்னு நீங்கள் கோச்சிக்கிட்டீங்களா? அதான் உங்கள்கிட்ட கேட்டு இன்னைக்கு காலையில் என்ன பண்ணட்டும்னு கேட்க வந்தேன்.
அடடே, உன் கேடுகிட்ட புத்தி இப்போ நல்லா ஆயிடுச்சு போலயே.
ஆமாத்த ஆமாத்த, உங்க கே உங்களோட கேடு கெட்ட புத்தி நல்லா மாதிரி எந்தாவாதா?
சரி போ, போய் தக்காளி சாதம் வை, சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, இது போய் வை போ. அடுத்து என்ன தூங்க வீடு, மறுபடியும் வந்து அத்தை அதை வைக்கட்டுமா இது வைக்கணுமான்னு வராதே. சிறிது நிமிடங்களுக்கு பிறகு.
அத்தை அத்தை அத்தை,
இப்போ என்ன டீ வேணும் உனக்கு?
அது ஒன்றும் இல்லை அத்தை, நீங்கள் காலையில் சாப்பாடு தக்காளி சாதம் வச்சுரு காலையில் சாப்பிட இருக்கட்டும்ட்டீங்க, நானும் வச்சுட்டேன். ஆனால் பிள்ளைகளுக்கு லஞ்சுக்கு வைக்கணும் ஸ்கூலுக்கு, அதான் என்ன வைக்கன்னு கேட்கலான்னு வந்தேன்.
சப்பாத்தி வச்சு தொலைய வேண்டியதானே, என்கிட்ட என்ன வந்து கேட்க? எனக்கே தூக்கம் அப்போ எப்போவாதான் வருது, அதையும் வந்து கெடுத்து தொலை.
என்னத்த நீங்களே இப்படி பேசுறீங்க? ஆட்டு சொல்லுவீங்க, நான் உங்கள்கிட்ட கேட்காம எல்லாத்தையும் சமைக்கேன்னு சொல்வீங்க, பின்ன எனக்கு தேவையா?
சரி போ, போய் சப்பாத்தி ஏதாவது உருளைக்கிழங்கு ஏதாவது வச்சு தொலை போ, டிஸ்டர்ப் பண்ணாத, தூக்கம் வருது.
ஆ சரித்த சரித்த,
அஞ்சு நிமிடங்களுக்கு பிறகு. இவ வந்து என் தூக்கத்தை எல்லாத்தையும் கெடுத்து தொலைச்சிட்டா. இப்போ தூங்கினாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. சை, எங்கேருந்து பிடிச்சிட்டு வந்தானோ என் மாவன். எட்டி உன்கிட்ட ஒரு தடவை சொன்னா கேட்க மாட்டியா? எப்போ பார்த்தாலும் வந்துட்டு ஏன்ட்டியே என்ன கேட்டுட்டு இருக்க?
சாப்பாடு எல்லாம் ரெடி த, உங்களுக்கு டீ போட்டுட்டு வரட்டுமான்னு தான் கேட்கலான்னு இருந்தேன்.
சரி போ, போய் டீ போட்டு வா போ.
அத்தை, ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்கே.
என்னது அது?
இஞ்சி போட்டு தரட்டுமா இல்லை போடாம டீ தரட்டுமா அத்தை?
ஏய் பைத்தியக்காரி, எவனாவது டீல இஞ்சி போடாம இருப்பானா?
இல்லை அத்தை, சும்மா கேட்டேன்.
ஆமாம் ஆமாம், கேட்பேன் கேட்பேன், போய் ஒழுங்கா போட்டு வா போ.
சரி அத்தை, நான் போகிறேன்.
ஆஹா, இங்கே உட்காந்தா சரிப்பட்டு வராது. இவ கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பா. நாம எஞ்சி போயிட வேண்டியதான். ஆஹா, எவ்வளோ அழகான வெதராக இருக்கு. பறவைலாம் நல்லா பறக்கு. என்னதான் இது என் பின்னாடியே சுற்றிட்டு இருக்கா, என்னை தனியாகவே விட மாட்டேக்கா. அத்தா அது பண்ணட்டுமா, அதை இதை பண்ணட்டுமா?
அத்தை அது
ஏம்மா தாயே, என்னை தயவு செய்து நிம்மதியாக விடுமா. இனிமேல் நான் உன்கிட்ட எதையுமே சொல்ல மாட்டேன், சரியா? உனக்கு விருப்பப்பட்டதை சம எரி பண்ணு, என்ன பண்ணுமோ பண்ணு. என் பின்னாடி வந்து என்கிட்ட எதையுமே கேட்காத, என்னை நிம்மதியாக இருக்க விடு, புரியுதா?
என்ன இந்த மாமி கிழவி அதுக்குள்ளே வலிக்கு வந்துட்டா? சரி, நல்ல விஷயம் தான். அப்போ அத்தை, இனிமேல் நான் உங்கள்கிட்ட எதுவுமே கேட்க வேணாம்ல?
எதையுமே கேட்காதம்மா, ப்ளீஸ்மா, என்னை தயவு செய்து நிம்மதியாக விடு. அறுபது வயசு ஆகுது, நீ பண்ணுறதை பார்த்தா இப்போவே செத்துருவேன் போல.